வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கண்மை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? நான் பாதாம் வச்சு தாங்க கண்மை பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முழு பாதாம் எடுத்து மிக்சியில் ஒன்று ரெண்டுமா ஓட்டி வச்சுருக்கேங்க. நம்ம பேண்டேஜ்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து காட்டன், அதாவது பஞ்சு திரி போடுற பஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நல்ல ஒரு மல் துணி, காட்டன் துணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டோன்னு வைங்க. அப்புறம் இப்படி கொட்டிக்கலாம். தெரியுதாப்பா? இப்படி கொட்டட்டுமா? இதை அப்படியே திரி மாதிரி இந்த பாதாமை உள்ளே வச்சு திரி மாதிரி உருட்டிக்கலாம். நான் டைட்டாக உருட்டிக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துருக்கேங்க. இதில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க. பசும் நெய் இருந்தால் அதையும் எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த திரி நம்ம ரெடி பண்ண திரியை இந்த விளக்கில் போட்டு வச்சுக்கலாம். பாதாமில் எண்ணெய் இருக்கிறதுனால அது அதோடு சேர்ந்து எரியும். இது பெரிய விளக்குன்றதுனால நல்லா பெருசாக நான் திரி வச்சுருக்கேங்க. உங்கள் வீட்டில் சாதாரணமாக நம்ம ரெகுலராக கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணுற விளக்கு தான் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காட்டன் திரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஓரத்துலலாம் எண்ணெய் தொட்டு நல்லா இது திரியில் எண்ணெய் நிறைய முக்குற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ண பாதாம் விளக்கை ஏற்றிடலாங்களா? அந்த திரியில் நல்லா எண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லா தக தகன்னு எரியுதுங்க. இப்போ நம்ம இது கறி படிஞ்சு அந்த கறியை தான் எடுத்து மையாக்க போகிறோம். இப்போ அதுக்கான செட்டப் பண்ணிடலாங்களா? ஒரு ஹைட்டான ஒரு இது மேலே கப் மேலே வச்சுக்கிட்டேங்க விளக்க. அப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு டம்ளர் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டோ இல்லை பித்தளை அது மாதிரி எதனா ஒரு பிளேட்டை வச்சு இப்படி வச்சிடலாம். இப்போ வச்சதுக்கே பாருங்கள், கறி படிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாதாமெல்லாம் சேர்ந்து எரிஞ்சிச்சுன்னா ஒரு நல்லா ஒரு ஒன் ஹவர் எரிஞ்சிச்சுன்னா நமக்கு நிறைய மை கிடைக்குங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாமா? பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ ஃபார்ம் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே இதுலேயும் கொஞ்சம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் பாதியிலே ஆஃப் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஓரம் வச்சிடலாங்களா? இது பார்த்தீங்கன்னா பீ வேக்ஸுங்க. அதாவது தேன் மெழுகுன்னு சொல்லுவாங்க. இப்போ சோப்பு செய்யறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கடைகளை கேட்டாலே கிடைக்கும். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் எண்ணெய் ஊற்றினாலும் லிக்விடாகவே இருக்கும். இது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மை நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இது டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி கொண்டு வரேங்க. அது சூடு ஆகிறதுக்குள்ளே இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம பீ வேக்ஸை உருக்கின்னு வந்துட்டோங்க. அது பாருங்க, டக்குன்னு நம்மளுக்கு இதாகுது. இது விளக்கெண்ணெய், அதோட அளவு சேம் அளவு உருக்கி கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் இது போட்டு கலந்துக்கலாம். நல்லா.